தீபாவளி வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எங்கள் வீட்டில் தீபாவளி பலகாரம் செய்ய ஆரம்பிச்சாச்சுங்க. இதுக்கு காரணம் என் husband தான். எப்போ பண்ண போகிற எப்போ பண்ண போகிறேன்னு ரெண்டு வாரமாக கேட்டுக்கிட்டு இருந்தாங்கங்க. சரி, இனிமேலும் தீபாவளிக்காக வெயிட் பண்ண வேணாம், இப்பயே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆஃபீஸ் போன நாளாக பார்த்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நம்ம ஊரில் இருந்த வரைக்கும் இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கணும்னு எண்ணம் வந்ததே கிடையாதுங்க. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் ஐயோ நமக்கு பிடிச்சதை பிடிச்ச மாதிரி சாப்பிட்ணுன்றதுக்காக எல்லாத்தையும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஒன்று ஒன்றா செஞ்சு பழகியாச்சு. இந்த ரெசிபியை மட்டும் ஒரு பத்து பதினஞ்சு தடவை ட்ரை பண்ணி பார்த்துருப்போங்க. அதுக்கப்புறம் தான் என் ஹஸ்பண்டே ஒரு ரெசிபி யூடியூப்பில் எடுத்து கொடுத்தாங்க. அதை செஞ்சு பார்த்ததுக்கப்புறம் தான் ஃபைனலி ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இதை செஞ்சு பழகினேன் நான். நார்மலாக மாவு பிணைஞ்சு ஜீராவில் போட்டோன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு தெனாவட்டாக நிறைய தடவை ட்ரை பண்ணி பார்த்துருக்கேங்க. நிறைய சின்ன சின்ன சமையலில் கூட நிறைய ட்ரிக்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருந்தால் இன்னுமே அது பர்ஃபெக்டாக வரும் அப்படின்றது வந்து இந்த பாதுஷாலேருந்து தாங்க நான் கற்றுக்கிட்டேன். என்னை விட என் ஃப்ரெண்டு லக்ஷ்மி செம்ம சூப்பராக பண்ணுவாங்கங்க. அவங்களோட ஃபுல் டீட்டெயில்டு ரெசிபி வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். பாதுஷாவில் இந்த மாதிரி டிசைன் கூட போடலான்னு சொல்லிட்டு அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. அது மாதிரி தான் செஞ்சு செஞ்சு பழகி இப்போ ஓரளவுக்கு நல்லாவே வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் தீபாவளிக்கு என்ன பலகாரம்லாம் பண்ண போகிறீங்க? நான் வந்து முறுக்கு, காரா சேவு, ரிப்பன் பக்கோடா இதெல்லாம் பண்ணலான் இருக்கேன். அவங்க ஆஃபீஸ்லேருந்து வர்றதுக்குள்ளேயே செஞ்சு முடித்து ரெடியாக வச்சுருக்கணும்னு நினச்சேன். ஆனால் வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அந்த பாதுஷா செஞ்சதோடு இல்லாமல் மேலே ஒரு குட்டி டெக்கரேஷனும் பண்ணிகிட்டு இருந்தேன்னா, கீதிகா வந்தோன்னே நான் பண்ணுறேம்மா அப்படின்னாங்க. சரி ஓகே நீயே பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேட்டில் வச்சு உட்கார வச்சுட்டேன். கீதிகாவும் பொறுமையாக ஒன்றுன்னா சூப்பராக பண்ணி கொடுத்துட்டாங்கங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட்க்கு கொடுத்தேன்னு அவங்களுமே ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எது சமைச்சாலுமே இவ்வளோ பயப்பட மாட்டேங்க. ஆனால் பாதுஷா செய்யும்போது மட்டும் கரெக்டாக வருமா வருமான்ற ஒரு பயம் எப்போவுமே எனக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு எந்த சமையல் சமைக்கும்போது இருக்குன்னு சொல்லுங்கள்.